சிவபெருமான் தாண்டவம் ஆடும்போது இசைக்கப்படும் ஒரு வாத்தியத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இன்னமும் அந்த வாத்தியம் சிவனுக்காக கோயில இசைக்கப்படுது அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. நீங்க பாக்குற இந்த வாத்தியத்தை பஞ்சமுக வாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பஞ்சமுக வாத்தியத்தை பத்தி சங்க காலத்திலேயே ஏகப்பட்ட குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சோழ கால செப்பேட்லயும் நிறைய தகவல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பஞ்சமுக வாத்தியத்தை குடமுழா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த குடமுழா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பானை போல அடித்தளம் இருக்கும். அதுக்கு மேல 5 முகங்கள் இருக்கும். 5 முகத்துக்கு மேலையும் தோல் போர்த்தப்பட்டிருக்கும். தோலோட தடிமன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முகத்துக்கும் வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதுல எழுப்பப்படுற ஓசையும் வந்து வேறுபடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பஞ்சமுக வாத்தியம் தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடும்போது நாரதர் இசைச்சதாக குறிப்பிடுறாங்க. அதற்கேற்றாப்புல ஒரு சிற்பமும் காஞ்சிபுரம் அருகே கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமுக வாத்தியம் இசைக்கப்படும் போது சிவபெருமான் யோக நிலைக்கு போவார் அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த பஞ்சமுக வாத்தியம் இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து திருவாரூர் கோயில்ல இசைக்கப்படுதுங்க. நாங்க சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு போயிருந்தோம். 6 மணிக்கு நடைபெற பூஜையில இந்த பஞ்சமுக வாத்தியம் இசைக்கப்படுது. இது தினமும் இசைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.